மத்தூர் போலீஸ் நிலையத்திற்கே நம்ம கால் செஞ்சோம். அவங்க சொன்ன தகவல்கள் உங்களது பார்வைக்கு.
ரெண்டு பேருமே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. சிஎஸ்ஆர் போட்டிருக்கோம்.
Okay sir.
அவங்க வந்து திருவண்ணாமலையிலேருந்து வராங்க ஒரு டீம். அதாவது ஃபர்ஸ்ட் அந்த கார்காரங்க வரும்போது ரோட்ல வண்டி நின்றுது.
சரிங்க சார். Okay sir.
இந்த பக்கம் ஆப்போசிட்ல இன்னொரு பார்ட்டி வராரு, இன்னொரு கம்ப்ளைண்ட் வரும்பொழுது ரோட்ல வண்டி டிராபிக் ஆகி நிக்குது. ஏங்க ரோட்ல நிப்பாட்டுன்னு கேக்குறாரு இவரு. அந்த மாதிரி ரோட் நிப்பாட்டிக்கிறது நிறைய டிராபிக் ஆயிட்டு இருக்கு, ஏங்க நிப்பாட்டிக்கிறது அவர் கேட்கும்போது வண்டி ரிப்பேர் ஆகி போச்சுன்னு சொல்றாரு அவரு. வண்டி ரிப்பேர் ஆச்சுன்னா நீங்க டோ பண்ணி ஓரம் போட்டுட்டு நீங்க வண்டி எடுக்க வேண்டியதானு கேக்குறாரு.
ஓ
நீங்க சொல்றதுக்கு யாருன்னு இவங்க கேக்குறாங்க.
சரிங்க சார்.
அவங்களுக்குள்ள ஒவ்வொருத்தருக்குள்ள அப்படி கை கலப்பு மாறி மாறி கை கலப்பு ஆகி போயிருது.
இப்போ இதுதானே சார் ஃபைனலாக நடந்த விஷயம்.
ஆமாம்மா,
அங்கே பெண்கள் மேலே ஏதோ தாக்குதல் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது.
அதெல்லாம் இல்லைங்க.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.